Hi hello brothers and sisters, so welcome back to A J S Bird Farm. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபின்ச்சஸ் எந்த மாதிரியான ஃபுட்டு சாப்பிடும், அது எப்பப்போ வைக்கணும், அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்கணும் பார்க்க போகிறோம். ஸோ எப்படியெல்லாம் அதை கொடுத்தா அது வாய் குட்டி வாய்ங்கிறதுனால எந்த மாதிரி அதுக்கு ஃபுட்டு கொடுக்கறது, அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். மறக்காமல் ஏஜேஎஸ் பர்ட் ஃபார்மை சப்ஸ்கிரைப் பண்ணி கூட பக்கத்தில் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல்ல போட்டுங்க. அப்போ தான் நான் அப்புறம் ஒவ்வொரு வீடியோ உங்களோட ரீச் வரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டாக பார்க்கக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா கோதுமை. ஸோ இது எதுக்கு கொடுக்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பேர்டோட ஃபேட்டை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்காக, அதே மாதிரி கொழுப்பு சத்து இந்த மாதிரி உள்ள சத்தெல்லாம் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்காக நம்ம இதை கொடுக்குறோம். அதே சமயம் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து கொடுக்கறதுனால பேர்டு வந்து நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கிற மாதிரி இருக்கும். அதே சமயம் வந்து குண்டாக ஒரு பார்க்குறதுக்கு இது ஒரு பேர்டு அப்படின்ற மாதிரி தெரியும். ஓகேங்களா? பார்க்குறதுக்கே அழகாக கொடுக்கும். அதோட கலரை நல்லா எடுத்து கொடுக்கும். அது ஷேப்புக்கு அதை கொண்டு வரும். அதுக்காக நம்ம வந்து இந்த கோதுமையை கொடுக்குறோம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா கருப்பு கொண்டக்கடலை. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி கோதுமை இருக்குல்ல, ஸோ அதை எப்படி கொடுக்குறது, அதே சமயம் கருப்பு கொண்டக்கடலை எப்படி கொடுக்குறது, அது வாய் வேறு சின்னது, நான் எப்படி கொடுக்குறதுன்னு உங்களுக்கு டவுட் இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு கொண்டக்கடலையை நல்லா மிக்ஸ் பண்ணிங்க. மூணு வாட்டி நாலு வாட்டி ஒன்றுலேயே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா அது கொஞ்சம் உடஞ்சி நல்லா ஒரு மாதிரியாக வரும். ஸோ தூள் தூளாக வரும். அதை எடுத்து வச்சிங்கன்னா பேர்டு சாப்பிடும். அதே மாதிரி தான் கோதுமையும் நல்லா பொடிசாக ரவுண்டு இது பண்ணி அதை போட்டு அரைச்சிங்கன்னா ஜீரோவில் டூவில் வந்திங்கன்னா நல்லா மாவு மாதிரி வரும். ஸோ அந்த மாவு தான் நம்ம வந்து வைக்கணும். அதை சாப்பிட்டா தான் பறவை சாப்பிடும். இல்லைன்னா சும்மா முழுசாக வைக்கலாமான்னு கேட்டிங்கன்னா முழுசாக வச்சா பலன் இல்லை. ஸோ சாப்பிடாது அது. கொண்டக்கடலையில் வந்து பார்த்திங்கன்னா அயான் இருக்குது, கால்சியம் சத்து இதெல்லாம் இருக்கிறதுனால நம்ம கொண்டக்கடலை கொடுக்குறோம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நார்மல் தெனை. ஸோ தெனை எதுக்கு கொடுக்குறோன்னு வந்து பார்த்திங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் உங்கள் கேஜியில் இருக்கக்கூடிய ஃபுட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த தெனை. இந்த தெனையை வந்து பறவை வந்து விரும்பி சாப்பிடும். ஓகேங்களா? இது வந்து நீங்கள் மாதத்துக்கு ஒரு ஒரு கிலோ அந்த மாதிரி வாங்கி வச்சா போதும். ஒரு நான் சொல்கிற சிங்கிள் பேரண்ட்டுக்கு. ஸோ ரெண்டு பேர்டு இருந்ததுன்னா ஒரு கிலோ வாங்கி வச்சு மாதத்துக்கு நீங்கள் போட்டாவே போதும். மாதம் ஃபுல்லாக ஓடிக்கிட்டே இருக்கும். ஒன்றரை மாதம் கிட்ட வரும். சிக்கு பொரித்தாலுமே பஜ்ஜிஸ் மாதிரி நிறைய சாப்பிடாது ஃபின்ச்சஸை பொறுத்தளவில். ஸோ ஃபின்ச்சஸ் வந்து தேவையான ஃபுட்டை மட்டும்தான் சாப்பிடும், கண்ணாமண்ணான்னு சாப்பிடாது. ஓகேங்களா? அதே மாதிரி தான் சிக்குக்கு குடு குறிப்பிட்ட ஃபுட்டை மட்டும்தான் அதுக்குமே கொடுக்கும். மேக்ஸிமம் வந்து இது கேஜியில் இருக்கிற மாதிரி பார்த்துங்க இந்த தெனை. ஸோ அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து தெனை வகை இந்த மாதிரி வகை ப்ரோட்டீன் இதுக்கு நம்ம போகலாம் இப்போது. ஸோ ப்ரோட்டீனில் வந்து பார்த்திங்கன்னா எக்கு.
அவிச்ச முட்டை இருக்குது இல்லையா, ஸோ அந்த அவிச்ச முட்டையை நம்ம வந்து வாரத்துக்கு ஒரு வாட்டி இல்லை ரெண்டு வாட்டி கொடுக்கறதுனால பறவை வந்து நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கும். அதே சமயம் வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு டிசீஸும் வராது. ப்ரோட்டீன் கண்டென்ட் வந்து இருந்துக்கிட்டே இருக்கும் பாடியில். ஸோ நோய் எதிர்ப்பு சக்தி இருக்கிறதுனால பாடியில் எந்த ஒரு நோயும் வந்து ஈஸியாக வந்து அஃபெக்ட் ஆகாது. அதனால நம்ம வந்து எக்கு வந்து நம்ம கொடுக்குறோம். இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா எக்கு ஒயிட்டு மட்டும் கொடுக்கணுமா எல்லோவும் கொடுக்கணுமா நிறைய பேருக்கு டவுட்டு வரும். ஓகேங்களா? ஸோ ரெண்டுமே நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா உடச்சி நல்லா வைங்க. அப்போ தான் வந்து பேர்டு வந்து நல்லா சாப்பிடும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இப்போது இதெல்லாம் முடிச்சுட்டு நம்ம வெஜிடபிள் சைஸில் வெஜிடபிள் சைடில் போகிறோம். ஸோ வெஜிடபிளில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வெரைட்டி இருக்குது. நான் மோஸ்ட்டு குறிப்பிட்ட வெரைட்டியை மட்டும் எடுத்திருக்கேன். ஸோ இந்த வீடியோ வந்து கொஞ்சம் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக முடிக்கிறதுனால குறிப்பிட்ட வெரைட்டி மட்டும் எடுக்கிறேன். அது என்னென்னு பார்க்கலாம் வாங்க. ஸோ கேரட்டை பொறுத்தளவில் நம்ம எதுக்கு கொடுக்குறோன்னு வந்து பார்த்திங்கன்னா இம்யூனிட்டி பவரை நல்லா இன்க்ரீஸ் பண்ணுறதுக்காக நம்ம கேரட்டை கொடுக்குறோம். அதே சமயம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஸ்ட்ரென்த்தாக பறவை வந்து நல்லா எப்பொழுதும் ஆக்டிவாக இருக்கும். அதோட கலர் வந்து நல்லா பிரைட்டாக கொடுக்கக்கூடியதுக்கு தான் நம்ம கேரட் யூஸ் பண்ணுறோம். ஸோ அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நம்ம கொடுக்கக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா பீட்ரூட்டு. ஸோ பீட்ரூட் எதுக்கு கொடுக்குறோன்னு வந்து பார்த்திங்கன்னா ரத்தத்தை புதுசாக உற்பத்தி பண்ணும். பழைய ரத்தத்தை வந்து அசுத்தம் பண்ணி நல்லா புதுசாக ரத்தத்தை உற்பத்தி பண்ணுறதுக்காக நம்ம பீட்ரூட்டை கொடுக்குறோம். ஸோ இதை எப்படி கொடுக்கணும்னு வந்து பார்த்திங்கன்னா நம்ம துருவி கொடுக்கலாம். அதே சமயம் வந்து பார்த்திங்கன்னா ஜாரில் மிக்சியில் போட்டு அரைச்சி அந்த ஜூஸாக வரதை வந்து பார்த்திங்கன்னா சாறை வந்து வரதை வந்து பார்த்திங்கன்னா நம்ம பறவைங்களுக்கு கொடுக்கலாம். இது கொடுக்கறதுனால வந்து பார்த்திங்கன்னா பறவைங்களுக்கு வயிற்றில் உள்ள கிருமி எல்லாம் செத்து நல்லா பறவைங்க வந்து நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். ஸோ அதனால வந்து பார்த்திங்கன்னா நம்ம இது ரெண்டும் கொடுக்குறோம். நம்ம கொடுக்கக்கூடிய ஃபுட்டு வந்து பார்த்திங்கன்னா புதினா. ஸோ புதினா எதுக்கு கொடுக்குறோன்னு வந்து பார்த்திங்கன்னா இம்யூனிட்டி பவரை நல்லா ஸ்ட்ரென்தன் பண்ணும் பறவைங்களுக்கு. ஸோ இது வந்து வாரத்துக்கு ஒரு வாட்டி, வாரத்துக்கு ரெண்டு வாட்டி அந்த மாதிரி போட்டிங்கன்னா பறவையோட இம்யூனிட்டி பவர் வந்து நல்லா இன்க்ரீஸ் ஆகும். ஸோ அதிகமாக டிசீஸ் வந்து ஈஸியாக வந்து எஃபெக்ட் ஆகாது. ஓகேங்களா? ஸோ அடுத்து வந்து மல்லி. எதுக்கு மல்லி எதுக்கு மல்லி கொடுக்குறோம், புதினா மல்லி அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா அதுவும் சேம் ரீசன் தான். ஸோ இம்யூனிட்டி பவரை இன்க்ரீஸ் பண்ணும். ஸோ இது இல்லைன்னா அது கிடைச்சதுன்னா நீங்கள் பறவைங்களுக்கு போடுங்க. வாரத்துக்கு ஒரு வாட்டி இல்லை வாரத்துக்கு ரெண்டு வாட்டி போட்டிங்கன்னா பறவை வந்து நல்லா ஆக்டிவாக விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு ஃபுட்டு ஃபின்ச்சஸை பொறுத்தளவில். ஸோ இது கேஜியில் சும்மா நார்மலாக போட்டாவே போதும், அது கடித்து கடித்து சாப்பிட்ரும். ஸோ அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நம்ம கொடுக்கக்கூடிய ஃபுட்டு என்னென்னு பார்த்தீங்கன்னா லேடிஸ் ஃபிங்கர். ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா வெண்டிக்கான்னு சொல்லுவாங்க. ஸோ வாரத்துக்கு ஒரு வாட்டி அதை கொடுக்கலாம். வயிற்றில் அந்த ஜொல்லு கழிவுன்னு சொல்லுவாங்க, குழ குழன்னு வயிற்று உள்ளே இருக்கும். ஸோ அந்த கிருமியோட கழிவெல்லாம் ஈஸியாக வந்து வெளியேற்றுறதுக்காக நம்ம வந்து பார்த்திங்கன்னா வெண்டிக்காய் கொடுக்குறோம். ஸோ வெண்டிக்காய் வந்து நல்லா குழவு தன்மைன்றதுனால பறவைங்களுக்கு நல்லா பால் சத்து உற்பத்தி கொடுக்கும். ஸோ பாலாக அது உடச்சி பிஞ்சு வெண்டிக்கான்னு சொல்லுவாங்க இல்லையா, ஸோ அந்த மாதிரி வெண்டியை வந்து நல்லா கட் பண்ணி, அப்படி இல்லைன்னா மிக்சியில் அரைச்சி குழைவாக கொடுத்தோன்னா நம்ம வந்து பறவை நல்லா விரும்பி சாப்பிடும். இதை கொடுக்கலாம். வாரத்துக்கு ஒரு வாட்டி இல்லை ரெண்டு வாட்டி கொடுக்கலாம். நான் சொன்ன எல்லா ஃபுட்டுமே வந்து பார்த்திங்கன்னா வாரத்துக்கு ஒரு வாட்டி இல்லைன்னா வாரத்துக்கு ரெண்டு வாட்டி அந்த மாதிரி நீங்கள் வந்து ட்ரை பண்ணுங்கள். ஸோ அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து ஓவராலாக நம்ம வந்து வெஜிடபிள்ஸ் கம்ப்ளீட் பண்ணியாச்சு. நான் ஆல்ரெடி உங்கள்கிட்ட சொன்ன மாதிரி தான். ஸோ பறவையை பொறுத்தளவில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து காட்டிலேருந்து பிடிச்சிட்டு வந்து அதுக்கப்புறம் தான் நம்ம வீட்டில் வந்து வளர்க்குறோம். ஸோ அதுக்கு உண்டான ஊட்டச்சத்து உணவை வந்து நம்ம எப்படி கொடுக்கணும், மெடிசன்ஸ்லாம் எப்படி கொடுக்குறதுன்னு நம்ம பார்க்கலாம் இந்த இதில். ஓகேங்களா? ஸோ இந்த மெடிசன்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா மோஸ்ட்டு யூஸ் பண்ணுற நம்ம ரெகுலர் மெடிசன்ஸ் தான். மேக்ஸிமம் நம்ம வந்து காட்டில் வளர்க்குறது பிடிச்சிட்டு வந்து வளர்க்குறதுனால ஸோ அதுக்கு வந்து நேச்சுரல் ஃபுட்டு தான், நேச்சுரல் மெடிசன்ஸ் தான் நான் அது தேடும். ஸோ நம்ம வந்து இந்த மெடிசனை கொடுத்தா ஒரு சில பேர்டுக்கெலாம் செட் ஆகாது, உடனே வந்து எடுத்துக்காது. ஸோ அதனால் நம்ம மோஸ்ட்டாக ஒரு அஞ்சு மூணு நாலு மெடிசன்ஸ் வந்து இந்த இதில் சொல்ல போகிறேன். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு நம்ம கொடுக்கக்கூடிய மெடிசன் வந்து பார்த்திங்கன்னா என்னென்னா ஓமவல்லி. ஸோ ஓமவல்லி இல்லை கற்பூரவல்லி, ஸோ ரெண்டு நேமுமே ஒன்று தான். இது வந்து எதுக்கு கொடுக்குறோன்னு வந்து பார்த்திங்கன்னா வயிற்றில் உள்ள துர்நாற்ற சத்து, அதாவது பூச்சி வயிற்றில் இருக்கும். ஸோ அந்த மாதிரி இதெல்லாம் இது கியூர் க்யூர் பண்ணிடும். அதே சமயம் வந்து பார்த்திங்கன்னா பேர்டு வந்து உறங்கிட்டே இருக்குது, மூமெண்ட் இல்லை அப்படின்ற பட்சத்தில் வந்து பார்த்திங்கன்னா தூங்கிக்கிட்டே இருக்குது, ஆக்டிவே இல்லை அப்படின்ற பட்சத்தில் இந்த இது வந்து வாரத்துக்கு ஒரு வாட்டி இல்லைன்னா வாரத்துக்கு ரெண்டு வாட்டி கொடுத்துட்டு வந்தால் பேர்டு நல்லா தெளிஞ்சிரும். அதே சமயம் இது வந்து சளிக்கும் கொடுக்கலாம். பறவைங்களை பொறுத்தளவில் சளியும் கொடுக்கலாம். அதே சமயம் இதுக்கு அடுத்து வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா துளசி. ஸோ துளசி வந்து இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா சளி தான். ஸோ இம்யூனிட்டி பவரை இன்க்ரீஸ் பண்ணும். அதே சமயம் வயிற்றில் உள்ள கிருமியெல்லாம் அழித்து நல்ல ப்ரோட்டீன் கண்டென்ட்டை வந்து கொடுக்கக்கூடியது. ஸோ இது ஒரு நல்ல மெடிசன் சளிக்கு. ஸோ பேர்டு வந்து நல்லா இது ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் நம்ம இது வாரத்துக்கு ஒரு வாட்டி இல்லை வாரத்துக்கு ரெண்டு வாட்டி நம்ம கொடுத்துட்டு வரலாம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா வெற்றிலை. ஸோ வெற்றிலையை பொறுத்தளவில் வந்து பார்த்திங்கன்னா வயிற்றில் உள்ள கிருமியை வந்து சுத்தம் பண்ணும். ஸோ அதனால் வெற்றிலையை வந்து நம்ம கட் பண்ணி சின்ன சின்னதாக கட் பண்ணி கூட கொடுக்கலாம். ஓகேங்களா? நான் இப்போ சொன்ன எல்லா மெடிசனையும் வந்து பார்த்திங்கன்னா தனியாக ஒரு பவுலில் எடுத்து கொதிக்க வச்சு அது கூட வந்து ரெண்டு மிளகு இது மிளகு போட்டு நல்லா கொதிக்க வச்சு பறவைங்களுக்கு அந்த சுண்டை வச்ச தண்ணியை நீங்கள் கொடுத்தீங்கன்னாவே போதும், பறவை வந்து நல்லா ஆக்டிவாக சுறுசுறுப்பாகவே இருக்கும். ஸோ இது வந்து இது அதுக்கு என்ன, மழை காலத்தில் இது மோஸ்ட்டாக கொடுத்துட்டு வரலாம். ஸோ பறவைங்களுக்கு எந்த ஒரு டிசீஸ் வந்து ஈஸியாக அஃபெக்ட் ஆகாது. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ பார்ட் டூ வேணுன்றவங்க கமெண்ட் பண்ணிவிடுங்க. ஸோ அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Until then bye from A J S. முக்கியமான ஒரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். ஸோ நம்ம அரௌண்டு சிக்ஸ் ஹண்ட்ரட் மெம்பர்ஸை ரீச் பண்ணியாச்சு. மேலும் நம்ம ஒன் கே ரீச் பண்ணுறதுக்கு நீங்கள் தான் ஹெல்ப் பண்ணி ஷேர் பண்ணி விடணும். ஸோ நம்ம இப்போ டோட்டல் கவுண்ட் வந்து பார்த்திங்கன்னா six forty nine, around six fifty கிட்ட இன்றைக்கி ரீச் ஆகிடும். ஸோ மேக்ஸிமம் சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பை கைஸ், thanks for வாட்சிங்.
Coming like a Hellcat.